ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
ஜல்லிக்கட்டு உறுதிமொழி.
தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் தடங்கம் கிராமத்தில் இன்று நடைபெறும் தமிழக பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்
தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் தடக்காம் கிராமத்தில் இன்று நடைபெறும் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு கொண்டாடியும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும்.
உலக புகழ் பெற்ற தகடூர் தடங்கம் ஜல்லிக்கட்டு மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களாலும் ஆர்டிஓ அம்மா அவர்களாலும் அதியமான் ஜல்லிக்கட்டு பேரவை பி ஆர் பேரவை நிர்வாகிகளாலும் இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு இனிதே பச்சை கொடி அசைத்து துவக்கி வைக்கப்படுகிறதுப்பா. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஜோர கைத்திட்டுங்கப்பா, ஜோர கைத்திட்டுங்க. பச்சை கொடி ஏத்திய சார் காவல்துறை ஐயா ஐயா அப்படியே கொடி அசைச்சிங்க சார், கொடி அசைங்க சார்.
அட்டா அண்ணா ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க.
சூப்பர் தம்பி. வாழை பிடிச்சா வெளியே இருக்காங்க.
சேலம் விச்சிப்பா.
தயவுசெய்து மாடு யாரும் வாழை பிடிக்காத, மாடு பிடி வீர மாடை பிடிக்காத, வெளியே போயிருவ பாத்துக்க சொல்லியாச்சு. கௌரவ வந்து விளாண்ட மாட்டுக்கு எண்ணிக்கையில சேர்க்க மாட்டோம்.
அண்ணா என்ன மாடை வைக்கிற பிளீஸ். நல்ல மாடு, அருமையான மாடு.
சிறந்த மாட்டுக்கு அப்பா கௌரவ வந்தாலும் பரிசு இல்லடா. இதையா
வீரம்பை சார்பாக அந்த மாடு வெற்றி பெற்றது. கூட்டிட்டு போன வேமா
அண்ணே மாட்டுக்கார ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க? நீ போயா, உன் மாடு வருவியா?
அண்ணா கூட்டி போன கூட்டி போன அண்ணா கொண்டு போன கோச்சுக்கிறாம.
அண்ணே வணக்கம்ண்ணே, சூப்பர்ண்ணே. எப்பா நல்லா இந்தியா கொடி மாடு வருதியா?
அடடா தேசிய கொடியோட வந்திருக்காரு, அற்புதம்.
ஆஹா ஆஹா சூப்பர்யா.
வர்ற மாடு மாவட்ட பதிவாளர் கனகராஜ் சார்பாக சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கிராமம் கனக கருணாகரன் மாவீரன் மாடுப்பா. ஒரு அண்டா தாபா சிவான சார்பாக ஒரு அண்டா
இந்த மாட்டுக்கு அண்டா, சில்வர் அண்டா, பெரிய அண்டா,
புடிச்சுக்க. மாவட்ட பதிவாளர் கனகராஜ் சார்பாக சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கிராமம் கருணாகரன் மாவீரன் மாடு, அற்புதமான மாடு. தாபா சிவா வழங்க ஒரு அண்டா.
பெரிய அண்டா புடிச்சுப்பார்.
தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அற்புதமான மாடு, கருப்பு புல்லட்டு. பெட்ரோல் வேண்டாம், டீசல் வேண்டாம், புல்லு கட்டு இருந்தா போதும், நொறுக்கி புடுங்க.
எப்பா நம்ம ராணுவத்தில் போராடுகிற ராணுவ வீரர்கள் சார்பா வந்த மாடியா, அருமையான மாடு.
பேசக்கூடிய அண்ணே இங்க பாருங்க, சல்யூட். அற்புதம், வாழ்த்துக்கள்.
யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் இல்லாம உள்ள இருக்கவங்களா வெளியே போங்க, புல் ரன் ஏரியால.
வேமா வேமா. Okay madam.
ஏய்
அழகுடா தம்பி, அவள் சும்மா கொம்ப பிடிக்க கூடாது. வார்னிங் உனக்கு. மாடு வெட்டி ஒரு அண்டா வாங்க.
அண்டா வாங்கிக்கோங்க அண்ணே. மாட்டுக்கார தயவு செய்து போங்கண்ணே. அண்ணே வெள்ளச்சட்டைக்காரனே, நீ கமிட்டியா இருக்க.
வேமா வேமா.
முறையா பிடிச்சு பரிசு வாங்கிங்க. கிருஷ்ணாபுரம் பி சேலம் மாவட்டம் உமையாள்புரம் கிராமம் டி என் எழுபத்தி ஏழு மாவீரன் பாய்ஸ் கொத்தம்பாடி முருகேசன் மருது இப்ப வருது.
பவுடர் போட்டா பரிசு இல்ல. பவுடர் இங்க போடாத, வீட்டுல போய் நீயும் உன் பொண்டாட்டி எல்லாம் பவுடர் பளபளன்னு இருக்கலாம்.
ஒரு அண்டா தாபா சிவான வழங்க ஒரு அண்டா. ஆனா எல்லாம் கொடுப்பேன் please. Super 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 super. இந்த பேட்ச்ல யாரும் மாடு பிடிக்க முடிக்கிறீங்க? தப்பா கொடுத்துட்டோம் டோக்கனை. போ, மாடு வெட்டி போட்டது. நல்லா பிடிங்கயா ப்ளீஸ்.
ஆ சூப்பர்ரா அண்ணா. மாட்டு.